நான் போரிடுகிறேன் என்று அவர்கள் என்ன செய்கிறார்கள், எழுந்திருக்கிறார்கள். போங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி போகும் பொழுது கடுமையான முறையிலே போராடுகிறார்கள், கடுமையான முறையிலே போராடுகிறார்கள். ஒரு கட்டத்தில் சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த நாள் முழுவதும் தல்ஹாக்கு உரியது அப்படிங்கிறாங்க. அந்த உஹதுடைய நாள் இருக்கிறதே, அந்த நாள் முழுவதுமே தல்ஹாவுக்கு உரியது என்கிறார்கள். தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அஷ்ரத்துல் முபஷ்ஷரால ஒரு பட்டியலில் பெயர், அவங்களுடைய பெயரும் இருக்கு. அந்த பெயர் ஏன் வந்தது என்பதெல்லாம் தனி செய்தி, அதை இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். என்று கேட்டால், ஒரு கட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரத்தம் சிந்தி, உஹது களத்தில் இரத்தம் சிந்தி சற்று உடல் பலகீனப்பட்ட பொழுது சஹாபிகளை ஒன்று திரட்டுவதற்காக ரசூலுல்லாஹ்வுடைய ஆதத்துல உள்ளது, அவங்க என்ன செய்வாங்க, ஒரு உயரத்துல ஏறி அனன் நபியுலா கதீப் அனபுன அப்துல் முத்தலிப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னா அந்த சஹாபிகளுடைய காதுல கேட்டதும் உணர்வு பொங்கும், உணர்ச்சிகள் பொங்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வாயிலிருந்து வரக்கூடிய அனன் நபியுலா கதீப், சத்தியமாக நான் நபி, அதிலே பொய்யில்லை, அனபுன அப்துல் முத்தலிப், நான் அப்துல் முத்தலிபினுடைய பேரன் என்று சொல்வார்கள். யுத்த களங்களிலே இந்த வார்த்தைகளை உபயோகிப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி சொல்லுவதற்காக ஒரு பாறையின் மீது ஏறுவதற்காக முனைகிறார்கள், முடியல. ஏனென்றால் அந்த இரத்தக்களம், அந்த யுத்த களத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரத்தம் சிந்திய அந்த உடல் பலகீனத்தால், உடல் பலகீனம் என்றால் நம்முடைய உடல் பலகீனம் போன்றெல்லாம் நினைக்க கூடாது. ஷரியத்தினுடைய பார்வையிலே சில விளக்கங்களை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் அப்படி போன போது அங்கே ஏற்கனவே காயப்பட்டு கீழே விழுந்து கிடக்கிறார்கள். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாலும் சரியா எழுந்திருக்க முடியல. அவங்க இதை பார்த்துட்டாங்க. உடனே உருண்டு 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 உடம்பெல்லாம் இரத்தத்தோடு மணலும் கலந்து இருக்கக்கூடிய நிலையிலே உருண்டு உருண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய பாறையினுடைய அடிக்க வந்து சேர்ந்துட்டாங்க. அப்ப கேட்கிறாங்க, நாயகமே இந்த பாறையின் மீதா ஏற வேண்டும் என்று கேட்கிறாங்க. தல்ஹா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் இந்த பாறையின் மீதா ஏற வேண்டும்? ஆம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பலா, ஆமா, பாறையின் மீது ஏற வேண்டும். சின்ன உயரம் இருந்தால் போதும் அல்லவா, நீங்கள் ஏறிக்கொள்வீர்களே. ஒரு கொஞ்சம் உயரம் இருந்தாலும் போதும் ஏறிடலாம், ஒரு பெரிய பாறை இல்லை, ஏறிடலாமல். ஆம், ஏறிவிட முடியும். நாயகமே, அப்படியானால் என்னுடைய நெஞ்சின் மீது உங்களுடைய காலை வைத்து ஏறுங்கள் என்றார்கள். தன்னுடைய நெஞ்சை தருகிறேன், உங்கள் காலை உங்களுடைய பாதத்தை வைத்து ஏறுங்கள் என்று சொன்னபோது அந்த வேதையிலே ரத்தம் சிந்தி கிடக்கக்கூடிய அந்த கட்டத்தில் தன்னுடைய நெஞ்சை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதத்திற்கு தர முன் வந்தார்கள் என்றால், அப்படி வந்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி திடுக்கிட்டு அப்படி பார்க்கறாங்க, யார் தல்ஹாவா? அப்பதான் கேட்கிறாங்க, யார் தல்ஹாவா என்று கேட்ட போது ஆம் தல்ஹாதான் என்று சொன்னது தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்கிட்டாங்க. ஆமாம் நாயகமே, தல்ஹாதான், உங்களினுடைய பாதத்திற்கு அவர் நெஞ்சை தர வந்ததின் காரணத்தினால் சொர்க்கத்தில் துவக்கத்தில் நுழையக்கூடியவர்களுடைய பட்டியலில் அல்லாஹ் இடம்பெறச் செய்து விட்டான் என்று சொன்னார்கள். அத்தகைய தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவங்க மட்டும் உட்கார வச்சுக்கிட்டே இருந்தாங்க, இருங்க இருங்க. அது கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுக்கு பிறகு இந்த நிகழ்வு நடக்கிறது. எல்லாம் பின்னால் நடந்த செய்தியை தான் நாம் முதலில் சொல்லி இருக்கிறோம்.
அப்படிப்பட்ட தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு முறையும் எழுந்து இந்த எதிரிகளை தாக்குவதற்காக நான் செல்கிறேன் நாயகமே, எனக்கு உத்தரவு தாருங்கள் தாருங்கள் என்று கேட்ட பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமா அந்த யா தல்ஹா, நீங்க இருங்க என்று சொல்லிவிட்டு மற்ற சஹாபிகளை அன்சாரிகளை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். அப்படி அனுப்பியதற்கு பிறகு 11 சஹாபிகளும் ஷஹீதானதற்கு பிறகு இப்போது சையதுனா தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மாத்திரமே எஞ்சி இருக்கிறார்கள். அப்போதும் கேட்கிறார்கள், அலாலி ஹா உலாய் அஹதுன், யாரும் இவர்களை எதிர்த்து நிற்பதற்கு உங்களிலே யாராவது இருக்கிறார்களா என்று கேட்ட மாத்திரத்தில் அன யார சொல்லா, நான் போகட்டுமா நாயகமே என்று கேட்கிறாங்க. போங்க என்று அனுப்பி வைக்கிறார்கள். கடுமையான சண்டை. தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சரியான வீரம் மிக்கவர்கள், யுத்த யுக்திகள் எல்லாம் தெரிந்தவர்கள். இருந்த போதிலும் கூட ஏற்கனவே அந்த நடந்த உஹது யுத்தத்திலே அவர்கள் மிகவும் பலகீனப்பட்டு போயிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுடைய உள்ளத்திலே இருந்த ஈமானும் தைரியமும் வலிமையும் அவர்களை எதிர்த்து போராட வைத்தது. எதிரிகள் சீக்கிரமாக நெருங்க முடியவில்லை. அந்த சமயத்தில் அவர்கள் இவர்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய நேரத்திலே எல்லா எதிரிகளும் சூழ்ந்து கொண்டு கடுமையாக தாக்குகிறார்கள். அப்படி தாக்கிக் கொண்டு இருக்கும் பொழுது ஒரு கட்டத்திலே அவர்களுடைய விரல் நுனியிலே எதிரிகளினுடைய கைப்பட்டு விரல் நுனி துண்டாக ஆனது. துண்டாக ஆனதும் பொதுவாக நாம ஆண்டு சொல்றது இல்லையா, அது அரபுகள் ஹஸ்ஸி அப்படிம்பாங்க. அரபுகளை பொறுத்த வரைக்கும் அந்த ஆ அப்படின்னு சொல்றதுக்கு ஹஸ்ஸி அப்படின்னா ஆண்டு சத்தம் வருது. அவர்கள் ஹஸ்ஸி என்றார்கள். ஆனாலும் கூட அந்த ஒரு தடவை அந்த ஹஸ்ஸி என்று சொல்லிவிட்டாலும் கூட அவர்கள் மீண்டும் போரிட்டு அத்துணை பேரையும் விரட்டி அடித்து விட்டார்கள். தானாக ஒரு நபராக நின்று அத்தனை பேரையும் விரட்டி அடிச்சாங்க. சரி, இவர்கள் ஆரம்பத்திலேயே சென்றிருந்தால் இந்த 11 சஹாபிகளையும் பாதுகாத்திருக்கலாமே என்ற ஒரு கேள்வி எல்லாம் எழுகிறது. அதையெல்லாம் ஆரிஃபீன்கள் வேறொரு கண்ணோட்டத்திலே பார்த்து அருமையான விளக்கங்களை அவர்கள் சொல்வார்கள். ஹைர், சங்கைக்குரிய பெருமக்களே, ஆக இந்த நேரத்தில் அவர் எதிரிகள் எல்லாம் விரண்டோடி விட்டார்கள். இதற்கிடையிலே வேறு சஹாபிகளும் செய்தி கேட்டு மலமளமென்று வேகமாக இங்க வந்துட்டாங்க. எதிரிகள்லாம் போயிட்டாங்க. இப்பதான் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லவ் குல்த பிஸ்மில்லா, என்ன நீங்க ஹஸ்ஸின்னு சொல்லிட்டீங்க, அந்த காயம்பட்ட நேரத்திலும் நீங்கள் பிஸ்மில்லாவை சொல்லியிருக்க வேண்டும். அந்த பிஸ்மில்லாவுக்கு பாருங்க, நம்ம பிஸ்மில்லாவை பற்றி பேசிக்கொண்டு வருகிறோம். அப்ப மற்ற சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லுவோம், குடிக்கும் பொழுது பிஸ்மில்லா சொல்லுவோம், ஓத ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்லுவோம், ஏதாவது ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுது, தொழில் ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்லுவோம். காயம்பட்ட நேரத்தில் ஆ என்று சொல்வதற்கு பதிலாக ஹஸ்ஸி என்று சொன்னீர்களே, அதற்கு பதிலாக லவ் குல்த பிஸ்மில்லா, நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி இருக்கணும் தல்ஹா. அப்படி நீங்கள் பிஸ்மில்லா சொல்லியிருந்தால் லரஃபஅத்துக்கல் மலாயிகத்து வன்னாஸ் யன்துரூன இலைக்க ஹத்தா தலிஜபிக ஃபீ ஜவ்வி ஸமா. நீங்க அப்படி சொல்லியிருந்தா உங்களோடு இருக்கக்கூடிய மலக்குமார்கள் உங்களை அப்படியே வானத்துக்கு தூக்கிட்டு போயிருப்பாங்க. வானத்திலே நுழைப்பதை மக்கள் எல்லாம் பார்ப்பார்கள். அப்படி ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கும், வானத்திலே நுழையும் பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அருமையான பெருமக்களே, எனவே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் நீங்கள் சொல்லிக்கொண்டே வாருங்கள். பிஸ்மில்லாவை சாப்பிடுவதற்கு பிஸ்மில்லாவை சொல்ல நீங்கள் மறந்தாலும் கூட, நீங்க இடையில உங்களுக்கு ஞாபகம் வந்தா பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வாஹிரஹு, அதெல்லாம் நம்முடைய வாப்பாமார்கள் மாமார்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வாஹிரஹு, ஆரம்பத்திற்கும் இறுதிக்குமாக சேர்த்து நான் பிஸ்மில்லா சொல்கிறேன். ஏன்னா அது நடந்து, அதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்ததுதான். ஒரு கட்டத்தில் எல்லோரும் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு சஹாபி பிஸ்மியை மறந்திருக்கிறாங்க. இடையிலே ஞாபகம் வந்து பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வாஹிரஹு என்று சொன்னதும் அவர்களோடு இணைந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஷைத்தான் வாந்தி எடுத்ததை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிக்கிறார்கள். நாயகமே, ஏன் சிரிக்கிறீர்கள்? உங்களோட நீங்க பிஸ்மி சொல்லாம திண்டீங்க, அதோடு சேர்ந்து ஷைத்தான் என்ன செஞ்சான், தின்னுட்டு இருந்தா பிஸ்மி சொல்லாம தான் சாப்பாடு கொஞ்சம் கூடுதலா போகும். அப்படி என்ன செய்யறான், அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா சரி, நாம சாப்பிட நினைச்சிட்டு இருப்போம், அந்த சாப்பாடுலாம் நம்முடைய உடலுக்கு போய் சேராது. மாறாக அவன் தின்னுட்டு போயிடுவான். அவனுக்கு உடல் வலிமை, அவனுக்கு ஊட்டச்சத்து அவனுக்கு கிடைத்துவிடும். ஆக அப்படி அவன் சாப்பிட்டு கொண்டிருந்தான். அவர் திடீரென்று ஞாபகம் வந்து பிஸ்மில்லாவை சொன்ன போது அவன் தலையிலே அடித்து கொண்டு திண்டதையெல்லாம் வாந்தி எடுத்து விட்டு ஓடியதை பார்த்து நான் சிரித்தேன் என்கிறார்கள் கண்மணி சையதுனா முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பிஸ்மில்லாவை குறித்து நிறைய சிறப்புகள் ஹதீதுகளிலும் வரலாற்று செய்திகளிலும் இடம்பெற்றிருக்கிறது. ஆரம்ப காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கடிதம் எழுதுவதாக இருந்தாலும் சொல்வதாக இருந்தாலும் பிஸ்மிக்கல்லாஹும்ம என்று தான் சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் அப்படிதான் இருந்து. இது அரபுகளினுடைய வழக்கமும் கூட. இப்பவும் நாம சொல்லலாம், தப்பில்லை. பிஸ்மிக் அல்லாஹ், அல்லாஹ்வே உன்னுடைய திருநாமத்தை கொண்டு. இஸ்லாம் வருவதற்கு முன்பாகவே, இஸ்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இந்த மக்கா ஷரீஃபில் அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பாகவே அங்கிருந்த குறைஷிகள் எல்லாம் என்ன சொல்வார்கள், பிஸ்மிக் அல்லாஹும்ம அப்படிதான் சொல்லுவாங்க. அல்லாஹ்வை ஏத்து கொண்டிருக்கிறதுல அவங்களுக்கு பிரச்சனை இருக்க இல்லை. அல்லாஹ்வை அவர்கள் ஏற்றுதான் இருந்தார்கள், அல்லாஹ்வை நம்பி இருந்தார்கள். அல்லாஹ்வை ஏற்று இருப்பதில் அவர்களுக்கு பிரச்சனை வரல. எப்ப பிரச்சனை வந்தது என்று சொன்னால் 300 சொச்ச சிலைகளை அவர்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். எல்லாம் ஒன்று, அல்லாஹ் ஒருவன் ஏகன் என்று சொன்ன போதுதான் பிரச்சனைகள் வந்தது. சரி, ஹைர். அது குறித்து அந்த தௌஹீது சம்பந்தமாக, தௌஹீது என்றா இன்றைய காலத்துல தௌஹீது அல்ல, அது ஒரு வகையான தௌஹீது. தௌஹீதுக்கும் தௌஹீதுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒன்று. சில பெயர்களை நாம வைப்போம், அழகப்பண்டு சில பெயர்களை வச்சிருக்கிறாங்க, அவரை பார்த்தா அழகாவே இருக்காது. கருப்பண்டு பெயர் வச்சிருப்பாங்க, ஆனா நல்ல வெள்ளையா இருப்பான். வெள்ளையன்று பெயர் வச்சிருப்பாங்க, கருப்பன் இருப்பாங்க. நல்ல கண்ணன் பெயர் வச்சிருப்பாங்க, கண் பார்வை கம்மியா இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைய காலத்திலே உள்ள தௌஹீத்.